ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய. பெருமானே, நாளை விடிந்தால் இந்த மீனானி மீனாட்சியை மனம் கொள்ள இருக்கும் சுந்தரேஸ்வரா, சொக்கேசா, ஆலவாய் அண்ணலே, அண்டங்கள் அனைத்தையும் அரசாட்சி செய்யும் ஆனந்த கூத்தனே, தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆதி சிவமே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான ஆதிசக்தியின் அம்சமான இந்த பார்வதி தேவி இப்பிறவின் ஈசனிட்ட கட்டளைப்படி தடாதகை பிராட்டியாக பிறப்பெடுத்துள்ளேன். எல்லாம் வல்ல ஈசன் எம்மை ஏற்றருள வேண்டும். இந்த மாநகர் மதுரையை பெருநகராக உருவாக்கிய மாமன்னர் குலசேகர பாண்டியனின் வாரிசு மாமன்னர் மலையத்துவஜ பாண்டியனுக்கும் சூரிய வம்சத்தில் பிறந்த சூரசேனனின் புதல்வி எனது தாய் காஞ்சன மாலைக்கும் எம்மை மகளாக பிறக்க வைத்து பிறகு இந்த மதுரையின் மணிமகுடத்தையே என் தலை மீது சுமத்தி மதுரை அரசாளும் மீனாட்சியாக என்னை உருவாக்கியது நீங்கள் தானே சுவாமி. அது மட்டுமா, பிள்ளை இல்லாத அவர்களை இந்திரன் அறிவுரைப்படி புத்திர காமிஷ்டி யாகம் செய்ய வைத்து அந்த யாக குண்டத்திலே என்னை தோன்ற வைத்ததும் நீங்கள் தானே சுவாமி. வீரத்தின் விளைநிலமாக, வெற்றியின் சின்னமாக, விவேகத்தின் வீரமாகவும் நின்று நிலைக்கவும் இந்த மதுரை ஆட்சி செய்யவும் எம்மை உருவாக்கியது நீங்கள் தானே. அது மட்டுமா, வில்வித்தை, வாள்வித்தை, வேல்வித்தை, குதிரையேற்றம், யானை ஏற்றம் என்று அத்தனையும் மொத்தமாக கற்று புகழ் பெற்று எட்டு திக்கும் எமது வெற்றி கொடியை பட்டொலி வீசி பறக்கும்படி என்னுள்ளிருந்து ஊக்கப்படுத்தியதும் நீங்கள் தானே சுவாமி. இது மட்டுமா, இந்திரன் முதலான அட்டதிக்கு பாலகர்களையும் வென்று இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்று என் திசை காவலர்களையும் வென்று முடிவில் உங்களின் அம்சமான நந்தி தேவனிடமே மோத வைத்து இறுதியில் நீங்களே நேரில் வந்து சுந்தரேஸ்வரனாக வருவேன், சோமவாரம் வந்து உன்னை கரம் பிடிப்பேன் என்று எனக்கு வாக்களித்து சென்றீர்களே. இவையெல்லாம் என்னுள் இருந்து இயக்கியது நீங்கள் தானே சுவாமி. இதோ பங்குனி உத்திர பெருநாள் விடிந்தால் இந்த மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூண்டு நிற்கின்றது. நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சியின் திருமணம் நினைத்தாலே என் நெஞ்சமெல்லாம் நெகிழ்கிறது சுவாமி. அது மட்டுமா, இந்த மக்களை மீனை போல் இரவும் பகலும் பாராமல் நான் கண் விழித்து காப்பதால் மீனாட்சி என பெயர் பெற்றேன். அது மட்டுமா, அங்கயற்கண்ணி, அபிஷேகவல்லி, மரகதவல்லி, சுந்தரி, சொக்கி, சொக்க நாயகி, கற்பூரவல்லி, கற்பகவல்லி என்று அத்தனை பெயர்களில் இந்த மக்கள் என்னை அழைத்தாலும் நாளை முதல் உங்களையும் என்னையும் இணைத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று அழைக்கப் போகிறார்களே, அதை நினைத்தாலே என் நெஞ்சமெல்லாம் ஆனந்தத்தில் துள்ளுகிறது. சர்வேஸ்வரா, இந்த மீனாட்சியின் அருமை பெருமைகளை உலகோர் அறிந்து கொள்ள திருவிளையாடல் புரிந்த உலக நாயகா உமா மகேஸ்வரா, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைத்தும் நலமாய் நடக்கட்டும்.
முத்தழகரே, முத்தழகரே, என்ன இது? மன்னர் முத்தரையரின் ஒரே வாரிசு இந்த நேரத்தில் இங்கு வந்து அசையாமல் சிலை போல் நின்று கொண்டிருக்கிறீர்களே.
வாசுமதி, விடிந்தால் மீனாட்சி சுந்தரேசர் திருமணம் நடக்க இருக்கிறது. இந்த திருமணத்தை காண மதுரை மாநகரமே கண்விழித்து காத்து கொண்டிருக்கிறது. நானும் என் மணவிழா எப்பொழுது நடக்கும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தேன். நீ வந்து கனவை கலைத்து விட்டாய்.
தடாதகை பிராட்டியாருக்கே தற்பொழுதுதான் திருமணம் நடக்க இருக்கிறது. எங்கள் எதிரி நாட்டு இளவரசருக்கு இப்பொழுதே மணக்கோலம் காணும் கனவா?
உம் போர்க்கோலம் கண்ட காலம்தான் போய்விட்டதே. இனி மணக்கோலம் காண கனவு காணக்கூடாதா என்ன? அது மட்டும் இல்லை, விடிந்தால் மீனாட்சி சுந்தரேசரின் திருமணம், அதன் பிறகு அவருடைய தளபதி பெண் தோழி அமைச்சர் சுமதி தேவியாருக்கும் திருமணம் நடக்க வேண்டுமே, அதுதானே முறை.
முறை என்று சொல்லி மறைமுகமாக ஏதோ சொல்ல வருகிறீர்கள். புரிகிறது புரிகிறது. ஆனால் எனது திருமணத்தை பற்றி நானே கவலைப்படாத போது உமக்கு ஏனையா அந்த கவலை?
உமது தந்தை முத்துரையரோ எங்கள் இளவரசி மீனாட்சியிடம் வாள்போரில் தோற்றவர். ஏதோ போனால் போகட்டும் என்று அரசியர் உங்களை மன்னித்து விட்டுவிட்டார். முத்துரையர் மகன் முத்தழகருக்கோ பித்தம் பிடித்து சித்தம் கலங்கி ஏதேதோ உளர ஆரம்பித்து விட்டீர்கள்.
உளரவில்லை சுமதி, உண்மைதான் சொல்லுகின்றேன். ஏன் நமக்குள் வீண் விவாதம்? முதலில் மீனாட்சி சுந்தரேச திருமணம் இனிதே நடக்கட்டும், பிறகு நம் கதையை பற்றி சிந்திப்போம்.
கதைதானே, சிந்திப்போம் சிந்திப்போம். முன்னுரையை நீங்கள் எழுதுங்கள், முடிவுரையை எங்கள் பாண்டிய நாட்டு வீரர்கள் எழுதுவார்கள்.
எதற்கெடுத்தாலும் இப்படி எடக்காக பேசினால் என்னதான் செய்வது? சரி, நம் கதையை விடு. நாட்டு விஷயங்களை பற்றி நான் உன்னிடம் சில கேள்விகளை கேட்கலாமா?
கேள்விகள் தானே, கேளுங்கள் கேளுங்கள். என் தாய் மண்ணை பற்றி எனக்கு தெரியாத எந்த கேள்வியை கேட்டுவிடப் போகிறீர்கள்? முத்தழகரே, என்ன தயக்கம்? கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்களா இல்லை நான் கேட்கட்டுமா?
இல்லை இல்லை இல்லை, நானே கேட்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. கேள்விகளுக்கு பதிலை நீ சரியாக சொல்லிவிட்டால் நீ வெற்றி பெற்றதாக அர்த்தம். பதிலை சரியாக சொல்லவில்லை என்றால் நான் வெற்றி பெற்றதாக அர்த்தம். பிறகு நான் சொல்லும்படிதான் நீ கேட்க வேண்டும்.
நீர் வென்றால் தானே, அது கனவிலும் நடக்காது முத்தழகரே. சரி சரி, கேளுங்கள் கேள்விகளை.
ம் ஆ முற்காலத்தில் நீ வாழ்ந்த இந்த நாட்டிற்கு என்ன பெயர் என்று சொல்ல முடியுமா?
இது கூட தெரியாதா என்ன? திரு ஆலவாய் என்ற பெயர். அடுத்த கேள்வி.
சரி, மதுரையில் நடுநாயகமாக வீற்றிருக்கும் கோவில் எங்கு, யாரால், எப்போது உருவாக்கப்பட்டது?
இந்திரனால் உருவானது.
ம்
சிவ பக்தனான விருத்தாசுரன் என்ற அசுரரை கொன்ற இந்திரன் தனது பிரம்மஹத்தி சாபம் தீர இங்கு வந்து கடம்ப வனத்திலே சுயம்பு லிங்கமாய் வீற்றிருக்கும் எம்பெருமான் ஈசனை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார்.
ம்
அத்தோடு இங்கு கோவிலையும் தோற்றுவித்தார் என்று அரசியர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்.
ம் எதை சொல்லித் தர வேண்டுமோ அதை சொல்லித் தருவதை விடுத்து மற்ற எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார் உனது அரசியர். ம் வேலும் வாளும் பிடித்த உனக்கு என் அன்பும் பாசமும் எப்படி புரிய போகிறது?
முத்தழகரே, அங்கு என்ன தனியாக புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? இப்படி வாருங்கள். இதுவரை நீங்கள் கேள்விகளை கேட்டீர்கள் அல்லவா? இப்பொழுது நான் கேள்விகளை கேட்கிறேன், நீங்கள் பதிலை சொல்லுங்கள்.
கேள்வியா? ஐயோ, வலிய வந்து நானே மாட்டிக்கொண்டேன் போல் இருக்கிறது. சரி கேளம்மா.
இந்த அம்மா சும்மாவெல்லாம் வேண்டாம், கேட்கிறேன், பதிலை சொல்லுங்கள். இந்த மதுரை மாநகரம் முறைப்படி முழுமையாக எப்பொழுது யாரால் உருவானது என்று தெரியுமா?
அப்பா, தெரிந்த கேள்வியை தான் கேட்டிருக்கிறார். தப்பித்தோம். இது கூட தெரியாதா என்ன? சிவபெருமான் இந்த மதுரையை ஆண்ட குலசேகர பாண்டியர் கனவில் தோன்றி கடம்பவனமாக இருந்த இந்த பகுதியை ஒரு அழகிய நகரமாக மாற்றச் சொன்னார். அப்படி உருவானதுதான் இந்த மதுரை மாநகரம். என்ன சரியா?
முத்தழகரே, இந்த ஒரு கேள்விக்கே மூச்சு திணறி விட்டீர்களே. உம்மை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கிறது. சரி சரி, கேள்விகளை இத்தோடு நிறுத்திக் கொள்வோமா?
அதுதான் சரி, அதுதான் சரி. நீயும் வெற்றி பெறவில்லை, நானும் வெற்றி பெறவில்லை. இதோடு முடித்துக் கொள்வோம். நான் வரட்டுமா?
என்ன ஓடுகிறீர்கள்? விடிந்ததும் இருந்து எங்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை கண்ணார தரிசித்துவிட்டு பின்னர் உங்கள் நாட்டிற்கு செல்லுங்கள். மணம் முடித்த பிறகு எங்கள் மீனாட்சி தேவியர் பச்சை பட்டுடுத்தி மாணிக்க மூக்குத்தியின் கொலுவிட்டிருக்கும் அழகையும் காண கண்கோடி வேண்டும்.
ஆஹா ஆஹா, நீ சொல்லும் பொழுதே உன் உள்ள மகிழ்கிறது. உன் வார்த்தையில் அன்பும் பக்தியும் மரியாதையும் ததும்பி வழிகிறது.
பெருமிதமும் பக்தியும் மட்டுமல்ல, ராஜ விஸ்வாசம். நான் குருவாக வணங்கும் என் மீனாட்சி தேவியார் மீது நான் வைத்துள்ள மதிப்பு, மரியாதை, நன்றி.
ஆம், நாம் குருவாக ஏற்றுக்கொண்ட ஒருவரை உயிருள்ளவரை மறக்கக்கூடாது.
மறந்தால் நாம் மனிதர்களே அல்ல. வித்தையை கற்றுக்கொண்டு குருவை மறப்பவர்கள் விரைவில் கற்ற வித்தையும் இழப்பார், பெற்ற புகழையும் இழப்பார். எல்லா கலைகளையும் எமக்கு கற்றுத்தந்து என்னை ஆளாக்கிய குருவாகிய எனது மீனாட்சி தேவியாரை நாளை இருந்து கண்குளிர தரிசித்துவிட்டு செல்லுங்கள் முத்தழகரே.
சுமதியின் வார்த்தைகளை மீற முடியுமா? நாளை இருந்து மீனாட்சி சுந்தரேச திருக்கல்யாணத்தை கண்டு வணங்கி செல்கின்றேன். போதுமா?
மிக்க நன்றி முத்தழகரே. நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு சென்று வாருங்கள். புரிந்ததா?
புரிந்தது, புரிந்தது.